தலை சீவும் போதெல்லாம் ஒரு முடி கூட உதிராமல் இருக்கணுமா? உங்கள் முடி நீளமாக அடர்த்தியாக நல்லா ஷைனாக பார்க்க பளபளன்னு மின்னணுமா? தலையில் இளநரை முதுநரை அப்படிங்கிற பிரச்சனை இல்லாமல் முடி வருஷம் ஆனாலும் கருகருன்னு இருக்கணுமா? அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்க்க போகிறது சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் முடி கொட்டுதல்ங்கிறது அதிகமாக இருக்குது. அப்படி நம்ம முடி கொட்டாமல் நீளமாக அடர்த்தியாக நல்லா கருகருன்னு வளர்கிறதுக்கு ஒரு டிப் பார்க்க போகிறாங்க. ஆமாங்க, இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஹேர் க்ரோத் டிப்ஸுங்க. நம்மள நிறைய பேருக்கு தலை சீவும் போதெல்லாம் இந்த மாதிரி முடி கொட்டும். சில நேரம் தலைமுடி அதிகமாக கூட கொட்டும். அதுக்கு நம்ம வாழ்வியலில் செய்யக்கூடிய ஒரு சில தவறுகளும் காரணம். இந்த மாதிரி உங்கள் தலைமுடியை காய வைக்க ஹேர் ட்ரையர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலோ, இல்லைனா அடிக்கடி hair smoothening, hair straightening, hair கலரிங்லாம் பண்ணுனீங்கன்னா கண்டிப்பாக முடி டேமேஜ் ஆகும். ஏன்னா அதோட ஹீட்னால நம்மளோட முடி வலு விழுந்து போயிடுங்க. முடியோட ஷைன் குறையும். நமக்கு சீக்கிரமாகவே வெள்ளை முடி கூட வர ஆரம்பிச்சிடும். இதுக்குன்னு நம்ம இதை செய்யவே கூடாதுன்னு நான் சொல்லலை. இதை நம்ம அப்பப்போ செய்யலாங்க. இதெல்லாம் அப்பப்போ செஞ்சாலும் நமக்கு முடி கொட்டும். அதனால இது செய்கிறவங்க கண்டிப்பாக முடியை பராமரிக்கணும். இந்த மாதிரி செய்கிறவங்க மட்டும் இல்லைங்க, முடி கொட்ட இந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகுது, முடியோட அடர்த்தி குறையுது, நமக்கு சீக்கிரமாக இளநரையெல்லாம் வருதுன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இது உங்களுக்கு வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சால் போதும். உங்களோட முடி நல்லா நீளமாக அடர்த்தியாக இளநரை பிரச்சனை இல்லாமல் முடி நல்லா கருகருன்னு இருக்குங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மெத்தடுக்கு நான் எடுத்திருக்கிறது மூணு நாலு போல் vettrilai எடுத்திருக்கிறேன். இந்த vettrilai நம்ம உடம்புக்கு நல்லாவே குளிர்ச்சிங்க. அந்த காலத்தில் பாட்டி தாத்தாக்கள் எல்லாம் இந்த vettrilai போட்டே நூறு வயசுக்கு மேலே உயிர் வாழ்ந்தாங்க. அந்தளவு இந்த வெற்றிலையில் நிறைய மருத்துவ நலன் இருக்குது. இந்த vettrilai நம்ம தலைக்கு பூசும்போது முடி அடர்த்தியாகும், முடி கொட்டுதல் இம்மீடியட்டாக ஸ்டாப் ஆகும். நம்ம தலையில் பொடுகு, அரிப்பு, வறட்சி போன்ற பிரச்சனைகள் சரி பண்ணும். நம்ம முடியை வேர்லேருந்து வலுவாக்கும். வெற்றிலையை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த பக்கம் அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். பாத்திரத்தில் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு குடிக்கிற தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியில் நம்ம சேர்க்க போகிறது ஆளி விதைங்க, அதாவது flaxseedன்னு சொல்லுவாங்க. இது உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில், சூப்பர் மார்க்கெட்லன்னு எல்லா இடங்கள்லையும் நமக்கு சுலபமாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். இந்த பொருளும் நம்மளோட முடிக்கு ரொம்பவே நல்லது. முடிக்கு நல்ல ஒரு ஊட்டம் கொடுக்கும். முடியை நல்லா நரிஷ் பண்ணும். இதனால முடி நல்லா பார்க்க ஷைனாக மினு மினுன்னு இருக்குங்க. நம்ம ஹேரில் ஃப்ரிஸினஸ்லாம் இருந்ததுன்னா இதை பயன்படுத்தும் போது நல்லா முடி அடிக்கடி சிக்காகாமல் இருக்கும். இது ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூணு செகண்ட் இந்த தண்ணியை இது போல் கொதிக்க விடுங்க. நல்லா இது கொதிச்சதுக்கப்புறம் மூணு செகண்ட் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க. நம்ம இதை எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோன்னா, இந்த flaxseedோட ஜெல்லு தான் நமக்கு தேவை. இந்த தண்ணி சூடாக இருக்கும் போதே வடிகட்டிடுங்க. கொஞ்சம் ஆற ஆற இது ஒரு மாதிரி நமக்கு ஜெல்லி போல் ஆகும். வடிகட்ட கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நல்லா சூடாக இருக்கும் போதே வடிகட்டிடுங்க.
சூடாக இருக்கிற இந்த flaxseed தண்ணியில் நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பாசி பயிறு எடுத்திருக்கேன். இந்த பாசி பயிறு நம்ம முடிக்கு ரொம்பவே நல்லது. நிறைய பேர் வெந்தயம் அடிக்கடி தலைக்கு சேர்ப்பாங்க. ஒரு சில பேருக்கு வெந்தயம் தலைவலி, சைனஸ் எல்லாம் பிரச்சனை கொடுக்கும், அடிக்கடி சளி பிடிக்கும். அப்படிப்பட்டவங்க நீங்கள் பாசி பயிறு சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் வெந்தயமும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் பாசி பயிறு சேர்த்து ஒரு ரெண்டு மணி நேரம் இந்த சூடான தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இந்த சூடான flaxseed தண்ணியோட இந்த பாசி பயிறு சேரும்போது இதோட பவர் நமக்கு இன்னுமே அதிகரிக்குங்க. ரெண்டு மணி நேரம் கழித்து இந்த flaxseed தண்ணியை மட்டும் தனியாக வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்சிருக்க இந்த பாசி பயிரை மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிளான மெத்தடுங்க. நீங்கள் காலையில் இது போல் செஞ்சீங்கன்னா ஒரு அஞ்சே நிமிஷத்தில் இந்த மாஸ்க் ரெடி பண்ணிடலாம். இது கூட நான் சேர்த்துருக்கிறது ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை, அதாவது முருங்கை இலை. இந்த முருங்கை இலை இரும்புச்சத்து நிறைந்தது. இது நம்ம சாப்பிடும்போதும் நம்ம உடம்புக்கு நல்லது. இந்த மாதிரி ஹேருக்கு அப்ளை பண்ணும்போதும் ரொம்ப நல்லதுங்க. அடுத்தது முடியை எப்பயும் கருகருன்னு வச்சுக்கிறதுக்கு கருவேப்பிலைங்க. இந்த கருவேப்பிலை பற்றி சொல்லவே தேவையில்லை, இது நம்ம முடிக்கு நல்லது. கடைசியாக நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சிருக்க வெற்றிலையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த பொருட்கள் எல்லாத்தையும் போல் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை கொர கொரன்னு அரைச்சிக்க போகிறேன். நம்ம ஏற்கனவே flaxseed தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த பேஸ்ட்டை நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இந்த மாதிரி ஹேர் மாஸ்க், ஹேர் ஆயில்லாம் போடுறது மட்டும் இல்லைங்க, இன்டேக்காகவும் நம்ம சத்து நிறைந்த பொருட்கள் சாப்பிடணும். இப்போ நம்மளோட இந்த பேஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இந்த பேஸ்ட்டை ஒரு பவுலுக்கு மாற்றிடுறேன். இது கூட முட்டையோட வெள்ளை கரு சேர்த்துக்க போகிறேங்க. இது நான் ஒரே ஒரு முட்டை எடுத்து இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். நீங்கள் பார்த்து தனியாக முட்டையோட வெள்ளை கரு மட்டும் பயன்படுத்துங்க. ஏன்னா எல்லோ சேர்க்கும் போது ஒரு விதமான ஸ்மெல் வரும், சில பேருக்கு ஒத்துக்காது. இப்போ இந்த பேஸ்ட்டை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப திக்காக இருந்ததுன்னா அந்த flaxseed தண்ணி கொஞ்சம் இதில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த ஹேர் மாஸ்க் நம்மளோட தலையில் அப்ளை பண்ண போகிறோம். இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் முடியை நல்லா சிக்கு இல்லாமல் வேர்லேருந்து நுனி வரைக்கும் சிக்கு எடுத்துட்டு அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா முட்டை போட்டிருக்கிறதுனால ட்ரையாக ட்ரையாக ஒரு மாதிரி ஒட்டி பிடிக்கும். அதனால நல்லா இந்த மாதிரி ஒரு ஒரு முடியாக சிக்கு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். உங்கள் தலை முடியோட எல்லா பாகத்துலேயும் அப்ளை பண்ணணும். முடியை நல்லா பிரித்து பிரித்து முடியோட வேர் பகுதியிலேருந்து பூசி விடுங்க. நம்ம எடுத்திருக்க அந்த பேஸ்ட் எல்லாத்தையும் நான் முடி ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேன். தலைப்பகுதியிலையும் அப்ளை பண்ணிக்கிறேன். ஒரே ஒரு ஹேர் மாஸ்க் தாங்க. முடி கொட்டுதல், முடி அடர்த்தி ஆகுறது, வெள்ளை முடி வராமல் இருக்கிறது, தலையில் பொடுகு, பேன், அரிப்பை கண்ட்ரோல் பண்ணுறது, எல்லாத்துக்கும் இது பெஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் நீங்கள் எப்பயும் போல் shampoo வாஷ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஷியக்கா போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த தண்ணியை என்னடா பண்ணலான்னு கேட்பீங்க. இந்த தண்ணியில் நான் வழக்கம் போல தாங்க எப்பயும் நான் ஹேர் மாஸ்க், ஹேர் ஆயில்லாம் பண்ணுறேன் அப்படின்னா இது மாதிரி ஒரு லிக்விட் ரெடி பண்ணிப்பேன். அதில் நான் போடக்கூடிய shampoo வை மிக்ஸ் பண்ணிவிடுவேன். எப்பயும் shampoo வை தண்ணியில் கரைக்கணும், டேரெக்டாக அப்ளை பண்ணக்கூடாது. அதுவும் இந்த மாதிரி ஊட்டம் நிறைந்த தண்ணியோடு இந்த shampoo சேரும்போது இதோட கெமிக்கல் நம்ம முடி டேமேஜ் பண்ணாது, அதுக்காக தான் நம்ம சேர்த்துக்கிறோம். வாரம் ஒரு முறையாவது நீங்கள் இந்த மாதிரி ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணி உங்கள் முடியை பராமரிங்க. இதனால உங்கள் முடியோட நீளம், அடர்த்தி எல்லாமே அதிகரிக்கும். நான் சொன்ன இந்த ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணும்போது முடி நல்லா வலுவாக இருக்குங்க. வேர்லேருந்து முடி பார்க்குறதுக்கு ஷைனாக பளபளன்னு பட்டு போல் மின்னும். நீங்களே பாருங்கள், ஸ்டார்டிங்கில் என் முடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு. நான் சொன்ன இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.